வணக்கம். இந்த வீடியோவில் பிரண்டையின் பிரமிக்கத்தக்க மருத்துவ பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாயில் ஆரம்பித்து ஆசனவாய் வரை உருவாகும் 300 விதமான நோய்க்கும் சிறந்த மருந்து பிரண்டை என போகர் நிகண்டுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு வஜ்ரவல்லி என்கிற வேறு பெயரும் உண்டு. காரணம், உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்கும் தன்மை உடையதால் இப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது. பிரண்டையில் உள்ள அதிகப்படியான கால்சியம் தான் இதற்கு காரணம். சரி, பிரண்டையை பற்றி முழுதாக தெரிந்து கொள்ள வீடியோவுக்கு செல்வோம். அரை ஸ்பூன் பிரண்டை பொடியுடன் சிறிது பனங்கற்கண்டு ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க விட வேண்டும். இதை வடிகட்டி காய்ச்சிய பால் சேர்த்து குடிப்பதால் எலும்புகள் பலப்படும். எலும்பு முறிவு ஏற்பட்டால் உடைந்த எலும்புகள் விரைவாக கூடவும் இது உதவுகிறது. கால்சியம் சத்தை உடைய இது ஈறுகளில் இரத்தம் கசிவை சரி செய்யும். மேலும் கழுத்து வலி, இடுப்பு வலி போன்றவையும் குணமாகும். அடுத்து இரத்த மூலத்திற்கு பிரண்டையின் நாரை நீக்கிவிட்டு சதை பகுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை புளித்தண்ணீரில் 3 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் சிறிது நெய் விட்டு ஊற வைத்த பிரண்டை துண்டுகளை போட வேண்டும். இதனுடன் சுக்குப்பொடி, மிளகு பொடி சேர்க்க வேண்டும். இதை பசையாக அரைத்து கொட்டை பாக்கு அளவுக்கு காலை மாலை என 8 நாட்கள் சாப்பிட்டு வர எப்பேற்பட்ட இரத்த மூலமும் சரியாகும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்தவுடன் உளுத்தம் பருப்பு, பூண்டு, வரமிளகாய், இஞ்சி துண்டு, சிறிது புளி சேர்த்து வதக்க வேண்டும். இதனுடன் புளித்தண்ணியில் ஊற வைத்த பிரண்டை துண்டுகளை போட வேண்டும். நன்றாக வதக்கியவுடன் பிறகு இதை ஆற வைத்து துவையல் போன்று அரைத்துக் கொள்ள வேண்டும். இந்த துவையலை வாரம் 2 முறை சாப்பிட்டால் வாயு பிடிப்பை குணமாக்குவதுடன் கை கால் குடைச்சலை சரி செய்கிறது. மேலும் உள் உறுப்புகள், எலும்புகளை பலப்படுத்துகிறது. இரத்தத்தில் சேரும் கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை நிலைநிறுத்துகிறது. மேலும் வயிற்று பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும், சுவையின்மையை போக்கி பசியை தூண்டும், இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும், உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், ஞாபக சக்தி பெருகும், மூளை நரம்புகளும் பலப்படும். பிரண்டை துவையலை குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுத்து வர எலும்புகள் உறுதியாக வளரும். அதே போன்று பிரண்டையிலிருந்து சாறு எடுத்து 6 தேக்கரண்டி அளவு சாற்றுடன் 1 தேக்கரண்டி நல்லெண்ணெய் கலந்து காலையில் மட்டும் ஒரு வாரம் சாப்பிட்டு வர மாதவிடாய் பிரச்சனை முற்றிலும் குணமாகும். அடுத்து முக்கியமாக உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இயற்கையான முறையில் முறைப்படி தயாரிக்கப்பட்ட பிரண்டை உப்பை தினமும் 2 வேளை 300 mg அளவு தேனில் அல்லது நெய்யில் சாப்பிட்டு வந்தால் 2 மாதங்களில் நினைத்த அளவு உடல் எடையை குறைக்க முடியும். பிரண்டை உப்பு மற்றும் பிரண்டை பொடி இவை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். எனவே உங்கள் வீட்டு தோட்டத்தில் அழகுக்காக வைக்கும் செடிகளுடன் கண்டிப்பாக பிரண்டையை சேர்த்து வளருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.